நாட்டையே உலுக்கியுள்ள delhi கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பலியானோர் எண்ணிக்கை பதிமூன்றை கடந்திருக்கும் நிலையில் இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். இந்நிலையில் vck தலைவர் thirumavalavan கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. delhi யில் செங்கோட்டை அருகே நேற்று மாலை நடந்த கார் குண்டு வெடிப்பு சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மாலை சுமார் ஆறு மணி அளவில் மெட்ரோ ரயில் நிலையத்தின் கேட் ஒன்று நுழைவு வாயிலுக்கு அருகில் உள்ள வாகன நிறுத்துமிடத்தில் திடீரென வெடிப்பு ஏற்பட்டது. அருகில் இருந்த பல வாகனங்களும் தீப்பிடித்து எரிந்தன. இந்த அதிர்ச்சி சம்பவத்தில் பதினான்கு பேர் உடல் சிதறி உயிரிழந்தனர். மேலும் இருபதற்கும் மேற்பட்டோர் கடுமையாக காயமடைந்தனர். தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் இரங்கல் தெரிவித்து வந்த நிலையில் இந்நிலையில் vck தலைவர் thirumavalavan வெளியிட்ட அறிக்கையில், நாட்டின் தலைநகரிலேயே, அதுவும் அதி உயர் பாதுகாப்பு வலயத்துக்குட்பட்ட பகுதியிலேயே கார் வெடி மருந்தை நிரப்பிக்கொண்டு எப்படி ஊடுருவ முடிந்தது? உள்துறை மற்றும் உளவுத்துறை ஆகியவற்றை தனது கட்டுப்பாட்டில் வைத்துள்ள மோடி, அமித்ஷா, அம்பானி கூட்டணிதானே இதற்கு பொறுப்பேற்க வேண்டுமெனவும், பீகார் சட்டமன்ற பொது தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு முதல் நாளில் இப்படி நடந்திருப்பதால் இதனை அத்தேர்தலோடு முடிச்சு போட்டு பார்க்கும் நிலை உருவாகிறது. ஏற்கனவே இப்படிப்பட்ட பயங்கரவாத நடவடிக்கைகள் தேர்தல் காலங்களில் நடந்தேறியுள்ளன. உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு vck சார்பில் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். பொதுமக்களுக்கு எதிரான இத்தகைய கொடூர போக்குகளை vck மிக வன்மையாக கண்டிக்கிறதெனவும், குற்றவாளிகள் ஒருவரும் தப்பிவிடக்கூடாது, அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் ஒரு பெரும் துயரம் எதிர்பாராத நேரத்தில் நடந்துள்ளதை எண்ணி வருத்தம் தெரிவிக்காமல் மத்திய அரசு மீது பழி சுமத்தும் வேலையில் ஈடுபட்டிருப்பதாக அவருக்கு எதிராக விமர்சனங்கள் வந்துள்ளது. ஏற்கனவே காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலின் பொழுது கூட பிரதமர் மோடி நேரில் செல்லாமல் பீகார் தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்வதாக குற்றம் சுமத்தினார். எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அதில் அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்கும் thirumavalavan மக்கள் பிரச்சனைக்கு செவிசாய்ப்பதில்லை. எந்த ஒரு பெரும் சம்பவத்திற்கு பின்னால் இஸ்லாமியர்கள் தான் உள்ளனர். ஆனால் இஸ்ரேல் காசா போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், அப்பாவி இஸ்லாமிய மக்கள் பாதிக்கப்படுவதாக பேரணி எல்லாம் நடத்தினார். இப்போது இஸ்லாமியர் தான் தற்கொலை படை தாக்குதல் நடத்தியிருக்க கூடும் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனை கண்டித்து அப்பாவி இந்து மக்கள் உயிரிழக்கின்றனர் என பேரணி நடந்த தைரியம் இருக்கா? கோவையில் வெடித்த குண்டு வெடிப்பின் போது கூட ஸ்டாலின் தான் பொறுப்பு என சொல்லக்கூடியதுதானே தமிழகத்தில் நாளுக்கு நாள் ஆயிரம் பிரச்சனை நடந்து வரும் நேரத்தில் மௌனம் காத்து வேலை மற்றும் சிறப்பாக பாருங்கள், delhi விஷயத்தை மத்திய அரசு உடனடி நடவடிக்கை எடுக்கும் என்று திருமாவளவனுக்கு பதில் வந்த வண்ணம் உள்ளது.